என்ன இன்னைக்கு சென்னையில நிறைய ஸ்கூல்ஸ்க்கு ஹாலிடே விட்டுருக்காங்களா? அதுக்கான காரணம் என்ன அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் and welcome to Tamil Updates Plus YouTube channel. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு காலையில இன் அண்ட் அரௌண்ட் டென் ஓ கிளாக்கு பாத்தீங்கன்னா பன்னெண்டு டு பதிமூணு பள்ளிகளுக்கு பாத்தீங்கன்னா இமெயில் வந்திருக்கு. அதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட ஸ்கூல்ல நாங்க பாம்பு வச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு மெசேஜ் பாத்தீங்கன்னா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டையே பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிர்ற மாதிரி செஞ்சுச்சு. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ண போலீஸ் பாத்தீங்கன்னா ஸ்கூல்ஸ்க்கு வந்து பாம் இருக்கா அப்படின்றத செக் பண்ணாங்க. இந்த bomb threat மெசேஜை பார்த்தோன்னே ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் பாத்தீங்கன்னா சில்ட்ரன்ஸோட பேரண்ட்ஸை கூப்பிட்டு உங்களோட சைல்டை நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க ஃபார் the safety, இந்த மாதிரி bomb threat மெசேஜ் வந்திருக்கு, ஒரு சேஃப்டி மெஷரா உங்க பசங்களை நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போலீஸ் வந்து ஸ்கூல்ல பாம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணதுல எந்த ஒரு பாம்புமே பாத்தீங்கன்னா போன் பண்ணப்படல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் இந்த இமெயில் அனுப்பிச்சாங்க யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கூடிய விரைவிலே பாத்தீங்கன்னா யார் இந்த இமெயில் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்ற செய்தி பாத்தீங்கன்னா வெளியே வரும் அப்படின்னு போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்படுது. நாளையில இருந்து ஆஸ் யூஸ்வல் பாத்தீங்கன்னா அந்த டுவெல் டு தேர்ட்டீன் ஸ்கூல்ஸ் பாத்தீங்கன்னா திருப்பியும் ஃபங்க்ஷன் ஆக ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் போலீஸ் பாத்தீங்கன்னா யார் அந்த இமெயில் அனுப்பிச்சது அப்படின்றத தீவிரமா செக் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ கைஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவது நீங்க இந்த பாம் த்ரெட்னால இன்னைக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்களா உங்க ஸ்கூல் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil Updates Plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.